Zechariah தீர்க்கதரிசியின் புத்தகம். இந்த புத்தகம் அடிமைப்பட்டவர்கள் பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு திரும்பியதற்கு பின்பு எழுதப்பட்டது. சகரியாவும் ஆகாயும் சேர்ந்து ஆலயத்தை திரும்ப கட்டவும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களின் நிறைவேறுதலில் நோக்கமாயிருக்கவும் மக்களுக்கு சவால் கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்தியதா எஸ்ரா புத்தகத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நீண்ட காலத்திற்கு முன்பாகவே இஸ்ரவேலின் அடிமைத்தனம் 70 வருடங்கள் நீடிக்கும் என்றும், அதன் பின்பு தேவன் தம்முடைய பிரசன்னத்தை ஒரு புது ஆலயத்திற்கு திரும்ப கொண்டு வந்து அவருடைய ராஜ்யத்தையும் மேசியாவின் ஆளுகையையும் எல்லா தேசங்களின் மீதும் கொண்டு வருவார் என்று எரேமியா தீர்க்கதரிசி முன்னறிவித்தாரு. இந்த புத்தகத்தோட ஆரம்பத்துல இருக்கிற தேதிகள் அந்த 70 வருடங்கள் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டன என்று நமக்கு சொல்கிறது. ஆனா மறுபடியும் தேசத்துல வாழ்க்கை ரொம்பவும் கஷ்டமா இருந்துச்சு. இந்த வாக்குத்தத்தங்களில் எதுவும் நிறைவேறப் போவதில்லை என்பது போல தோன்றியது. ஏன் என்ற இந்த கேள்விக்கு சகரியா புத்தகம் ஒரு விளக்கத்தை தருது. இது மிகவும் தெளிவான வடிவமைப்பை கொண்டிருக்கு. அங்க ஒரு அறிமுகம் இருக்குது. அது சகரியாவுடைய சொப்பன தரிசனங்களின் பெரிய தொகுப்புக்கான ஒரு ஆரம்பத்தை அமைக்குது. அது 7 மற்றும் 8ஆம் அதிகாரங்களால முடிக்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து மேலும் 2 பெரிய கவிதை மற்றும் தீர்க்க தரிசன தொகுப்புகள் உள்ளன. நாம உள்ள போய் இந்த புத்தகம் எப்படி செயல்படுகிறது என்பதை பார்க்கலாம். சகரியா தனது தலைமுறையினருக்கு தேவனிடம் திரும்ப செல்லும்படியாகவும் முந்தின தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகளை கேட்க மறுத்து முரட்டாட்டம் செய்ததினால் அடிமையாக்கப்பட்ட அவர்களுடைய முன்னோர்களைப் போல இருக்க வேண்டாம் என்றும் சவால் கொடுப்பதோடு ஆரம்பமாகுது. அதனால இப்போ அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்தவங்க சகரியாவுக்கு நேர்மறையா பதில் கொடுக்கறாங்க. அவர்கள் மனம் திரும்பி தேவனுக்கு முன்பாக தங்களை தாழ்த்துறாங்க, அல்லது அப்படி தெரிகிறது என்று சொல்லலாம். அடுத்த பெரிய பகுதி சகரியாவுக்கு உண்டான 8 இரவு நேர தரிசனங்களுடைய தொகுப்பாகும். மற்றும் உங்களை ஆயத்தப்படுத்துவதற்காக இவை மிகவும் வினோதமான, விசித்திரமான, அதிகமாக உங்களுடைய சொப்பனங்களைப் போன்ற காட்சிகளாகும். அடையாள சொப்பனங்கள் மூலம் தேவன் மக்களோடு தொடர்பு கொள்ளும் முறையானது மிகவும் பழமையானது. இது ஆதியாகம புத்தகத்திற்கு திரும்ப செல்லுது. உதாரணமாக யாக்கோபு, யோசேப்பு மற்றும் பார்வோனுடைய சொப்பனங்கள். இவை அந்த நாட்களின் சம்பவங்களுக்கு அர்த்தம் கொடுத்தன. ஆனா அதே சமயம் அவை எதிர்காலத்திற்கான ஒரு வழியையும் காட்டின. இப்போ சகரியாவுக்கு அவருடைய சொந்த சொப்பனங்கள் இருக்கின்றன. மேலும் அவை மிகவும் சமமான வடிவத்துல அமைக்கப்பட்டிருக்கு. முதல் மற்றும் கடைசி தரிசனங்கள் ஒவ்வொன்றும் 4 குதிரை வீரர்களை பற்றியது. அவர்கள் தேவன் சார்பாக உலகை கண்காணிக்கும் கண்காணிகளைப் போன்றவர்கள் மற்றும் இது தேசங்களின் மீதான தேவனுடைய கவனமான கண்காணிப்பை குறிப்பதாகும். உலகம் சமாதானமாக உள்ளது என்பது அவர்களுடைய அறிக்கை. சகரியாவுடைய நாளில் இது பாபிலோனை கைப்பற்றி சமாதானத்தை கொண்டுவர தேவன் பெர்சியாவை எப்படி எழுப்பினாரு என்பதை குறிக்குது. அதனால இப்போ கேள்வி எழும்புது.
இஸ்ரவேல் அடிமைத்தனத்தில் இருந்த 70 வருஷங்கள் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டன. இப்போ எருசலேமில் மேசியாவின் ராஜ்யத்திற்கான நேரமா? தேவன் அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதில் உறுதியாக இருக்கிறார் என்று சொல்லி பதிலளிக்கிறார். ஆனா எந்த நேரத்தில் அது நடக்கும் என்ற கேள்விக்கு அவர் பதில் சொல்லாமல் விட்டுவிடுகிறார். இரண்டாவது மற்றும் ஏழாவது தரிசனங்கள் ஒன்றாக இணைந்துள்ளன. ஏன்னா அவைகள் இரண்டும் அடிமைப்படுவதற்கு வழிவகுத்த இஸ்ரவேலுடைய கடந்த கால பாவத்தின் பிரதிபலிப்புகளாகும். இரண்டாவது தரிசனம் இஸ்ரவேலை தாக்கி பின்பு சிதறடித்த நாடுகளான அசீரியா மற்றும் பாபிலோனை குறிக்கின்ற இந்த கொம்புகளை பற்றியது. ஆனா அப்புறமா இந்த கொம்புகள் அல்லது பேரரசுகள் அவைகளாகவே ஒரு தொழிலாளர்கள் குழுவினால் சிதறடிக்கப்பட்டன. இது பெர்சியாவுக்கான ஒரு அடையாளமாகும். ஏழாவது தரிசனம் ஒரு மரக்கால் நடுவில் உள்ள ஒரு ஸ்திரீயை பற்றியது. அவள் இஸ்ரவேலுடைய உடன்படிக்கைக்கு எதிரான முரட்டாட்டத்தின் பல நூற்றாண்டுகளின் அடையாளம் என்று நமக்கு சொல்லப்படுகிறது. பின்பு இந்த ஸ்திரீ மரக்காலை சுமந்து கொண்டு ரெக்கைகளுடன் பறக்கும் மற்றொரு ஸ்திரீயால் பாபிலோனுக்கு சுமந்து செல்லப்படுகிறாள். இது மிகவும் விசித்திரமானது. மூன்றாவது மற்றும் ஆறாவது தரிசனங்கள் ஒன்றாக இணைந்துள்ளன. ஏன்னா அவைகள் இரண்டும் ஒரு புதிய எருசலேம் திரும்ப கட்டப்படுவதை பற்றியது. ஒரு மனிதன் நகரத்தை அளவிடுகிறான். இது எருசலேம் திரும்ப கட்டப்பட்டு தேவனுடைய ஜனங்களோடு ஆராதனையில் இணையும் தேசங்களுக்கான ஒரு கலங்கரை விளக்கமாக மாறும் என்ற தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் உருவமாகும். அதன் பின்பு ஆறாவது தரிசனம் புதிய எருசலேமை சுற்றிலும் பறக்கும் திருடர்களையும் பொய்யர்களையும் தண்டிக்கும் ஒரு புத்தக சுருளை பற்றியது. மற்றும் இது புதிய எருசலேம் என்பது தேவ வசனங்களால் பாவத்திலிருந்து சுத்திகரிக்கப்பட்ட ஒரு இடம் என்பதை குறிக்கிறது. நான்காவது மற்றும் ஐந்தாவது தரிசனங்கள் இந்த தொகுப்பின் மையத்தில் உள்ளன. அவைகள் அடிமையாக்கப்பட்டவர்களில் திரும்பி வந்த இரண்டு முக்கியமான தலைவர்களை பற்றியவை. அவர்கள் பிரதான ஆசாரியனாகிய யோசுவா மற்றும் தாவீதின் அரச வம்சவழியான செருபாபேல். யோசுவா இந்த அழுக்கு உடைகளின் வடிவத்தில் இருப்பது இஸ்ரவேலுடைய பாவத்தை அடையாளமா அணிந்திருக்காரு. ஆனா அவைகள் அகற்றப்பட்டு பின்பு அவருக்கு புதிய உடைகள் மற்றும் புதிய தலைப்பாகை வழங்கப்பட்டது. இது தேவனுடைய கிருபை மற்றும் மன்னிப்பின் அடையாளமாகும். அதன் பின்பு ஒரு தேவதூதன் யோசுவாவிடம் அவர் தொடர்ந்து தேவனுக்கு உண்மையாக இருந்தால் அவர் தம்முடைய ஜனங்களை வழிநடத்துவார், அதோடு யோசுவா எதிர்கால மேசியாவாகிய ராஜாவின் அடையாளமாக மாறுவார் என்றும் சொல்றாரு. இன்னொரு தரிசனம் அவை ஒரு விரிவான தங்க குத்து விளக்குக்கு எண்ணெய் கொடுக்கின்ற இரண்டு ஒலிவு மரங்களை பற்றியது. இது தம்முடைய ஜனங்களின் மீதுள்ள தேவனுடைய கண்காணிக்கும் கண்களுக்கு அடையாளமாகும். இந்த இரண்டு மரங்களும் அபிஷேகம் பண்ணப்பட்ட இரண்டு தலைவர்களான யோசுவா மற்றும் செருபாபேல் ஆகியோரை குறிக்கின்றன. இவர்கள்தான் ஆலயம் திரும்ப கட்டப்படுவதற்கான முயற்சிகளை முன்னின்று நடத்துகிறார்கள். அதோடு அரசியல் உள்நோக்கம் உடையவர்களாக செயல்பட்டால் இந்த புதிய ஆலயத்திற்கு வெற்றி கிடைக்காது என்று தேவன் சொல்றாரு. மாறாக இந்த இரண்டு தலைவர்களும் தேவனுடைய ஆவியின் செயலை சார்ந்திருக்க வேண்டும். தரிசனங்கள் தீர்க்கதரிசியிடமிருந்து வரும் ஒரு கூடுதல் தரிசனத்துடன் முடிகின்றன. மேலும் இது நான்காவது மற்றும் ஐந்தாவது தரிசனங்களின் கருப்பொருள்களை கொண்டுள்ளன. இது மறுபடியும் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவை பற்றியது. அவருக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்படுகிறது. இது வருங்கால மேசியாவின் அடையாளமாக வழங்கப்படுகிறது. இவர்தான் தேவனுடைய ராஜ்யத்தின் மீது ஆசாரியராகவும் இருப்பாரு. அதன் பின்பு Zechariah தற்போதைய தலைமுறையினர் தேவனிடத்தில் உண்மையாக இருந்து உடன்படிக்கையின் விதிமுறைகளுக்கு கீழ்ப்படிந்தால் மட்டுமே இந்த தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறும் என்று கூறி முடிக்கிறார். எனவே ஒட்டுமொத்தமாக இந்த மூன்று தரிசனங்களும் ஒன்றிணைந்து வரப்போகின்ற மேசியாவின் ராஜ்யம் இந்த தலைமுறையினர் தேவனுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை சார்ந்தது என்று வலியுறுத்துகின்றன. இது சொப்பனங்களின் முடிவுக்கு நடத்தி செல்கிறது. இது சகரியாவிடமிருந்து வரும் மற்றொரு சவால். ஏறக்குறைய 70 ஆண்டுகளாக முந்தின ஆலயத்தின் அழிவை குறித்து துக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் இஸ்ரவேல் கூட்டத்தார் வருகிறார்கள். அவர்கள் துக்கப்படுவதை நிறுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டதா என்று அவரிடம் கேட்கிறார்கள். அதாவது, தேவனுடைய ராஜ்யம் மிக விரைவில் வரப்போகிறதா? அதற்கு Zechariah அவர்களுடைய முன்னோர்கள் தீர்க்கதரிசிகள் மூலம் வந்த தேவனுடைய அழைப்பை எப்படி நிராகரித்தார்கள் என்பதை மறுபடியும் அவர்களுக்கு நினைவுபடுத்துகிறார். இதுதான் அவர்களை அடிமைப்படுத்தலுக்கு கொண்டு சென்றது. அதோடு அவர் அவர்களுக்கு சவாலும் விடுகிறார். இந்த சந்ததியினர் நீதியையும் சமாதானத்தையும் பின்பற்றி உடன்படிக்கைக்கு தொடர்ந்து உண்மையாக இருந்தால் மட்டுமே மேசியாவின் ராஜ்யத்தை காண்பார்கள் என்று அவர் சொல்றாரு. அதனால வேறு விதமா சொல்லணும்னா Zechariah அவர்களுடைய கேள்வியை திருப்புறாரு. வரப்போகும் தேவனுடைய ராஜ்யத்தை பெறவும் அதில் பங்கேற்கவும் தயாராக இருக்கும் ஜனமாக மாறுவீர்களா என்று அவர் கேட்கிறாரு. அந்த கேள்வி அப்படியே விடப்பட்டிருக்கு. ஜனங்களும் பதில் சொல்லல. அதோடு புத்தகமும் அடுத்த பகுதிக்கு செல்லுது. எனவே 1 முதல் 8ஆம் அதிகாரத்திலிருந்து மிகவும் வேறுபட்ட கடைசி பகுதிக்கு நாம் வருகிறோம். ஒவ்வொரு பகுதியும் எதிர்கால மேசியாவின் ராஜ்யத்தை பற்றிய கவிதைகள் மற்றும் உருவங்களின் பல வண்ண படத்தொகுப்பாகும். முதலாவது 9 முதல் 11ஆம் அதிகாரங்கள் தேசங்களின் மீது தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க புதிய எருசலேமுக்குள் கழுதை சவாரி செய்யும் தாழ்மையான மேசியாவாகிய ராஜாவின் வருகையை விவரிக்கிறது. ஆனா அப்புறமா திடீர்னு இஸ்ரவேலின் மந்தையின் மீது மேய்ப்பராக அடையாளப்படுத்தப்படும் இந்த ராஜா முதலாவது தனது சொந்த ஜனங்களாலும் அப்புறமா அவர்களுடைய தலைவர்களாலும் நிராகரிக்கப்படுறாரு. அந்த தலைவர்களும் மேய்ப்பர்கள் என்று அடையாளப்படுத்தப்படுறாங்க. ஆகவே தேவன் ஊழல் நிறைந்த மேய்ப்பர்களிடம் இஸ்ரவேலை ஒப்புக் கொடுக்கிறாரு. இது கேள்வியை எழுப்புது. இஸ்ரவேல் அவர்களுடைய ராஜாவை நிராகரித்தது எப்பொழுதும் நிலைத்திருக்குமா? கடைசி பகுதி 12 முதல் 14 அதிகாரங்கள் இல்லை என்று சொல்கின்றன. இது எதிர்கால மேசியாவின் ராஜ்யத்தை பற்றிய கவிதைகள் மற்றும் உருவங்களின் மற்றொரு தொகுப்பு. மேலும் அவை புதிய எருசலேமை தேவனுடைய நீதி கடைசியாக தேசங்களிடையேயான தீமையை எதிர்கொண்டு முறியடிக்கும் இடமாக சித்தரிக்குது. அது யோவேல் மற்றும் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகங்களில் உள்ள கருப்பொருள்களோடு மிகவும் ஒத்திருக்கு. ஆனா தேவனும் அவருடைய ஜனங்களுடைய இருதயங்களில் காணப்படும் முரட்டாட்டத்தை எதிர்ப்பாரு. அவர் தம்முடைய ஆவியை அவர்கள் மீது ஊற்றப்போகிறார். அதனால அவர்கள் தங்களுடைய மேசியாவாகிய மேய்ப்பரை நிராகரித்து முரட்டாட்டம் செய்தார்கள் என்ற உண்மைக்காக அவர்கள் வருத்தப்பட்டு மனம் திரும்புவார்கள். கடைசி அதிகாரம் புதிய எருசலேமானது எல்லா தேசங்களும் ஒன்று கூடும் இடமாக இருக்கும் என்பதோடு முடியுது. பின்பு இந்த நகரம் ஒரு புதிய ஏதேன் தோட்டமா மாறுது. மேலும் அங்க ஆலயத்திலிருந்து பாய்ந்தோடும் ஜீவ தண்ணீரின் நதி இருக்கு. இது எல்லா படைப்புகளுக்கும் சுகத்தை கொண்டு வரும். இப்படியாகத்தான் இந்த புத்தகம் முடியுது. அதனால Zechariah அதிகாரங்கள் 1 முதல் 8 வரை மற்றும் அதிகாரங்கள் 9 முதல் 14 ஆகியவைகளுக்கு இடையேயான தொடர்பை சிந்திக்கும்படி உங்களை விட்டுட்டாரு. புத்தகத்தினுடைய இரண்டாம் பகுதியின் இந்த எதிர்கால மேசியாவின் ராஜ்யம் தேவனுடைய ஜனங்கள் முதல் பகுதியின் குறிப்பாகிய உடன்படிக்கைக்கு உண்மையாக இருக்கும்போதுதான் வரும் என்பது போல தெரியுது. சகரியா புத்தகத்தை படிப்பது ஒரு வனசவாரி செய்வது போல இருக்கும். இந்த தரிசனங்களும் கவிதைகளும் திடுக்கிடும் உருவங்கள் நிறைந்தவை மற்றும் அவைகள் ஒரு சீராக போகும் சிந்தனையை பின்பற்றவில்லை. இது வரலாற்றைப் போலவும் நம்முடைய வாழ்க்கையைப் போலவும் இருக்கு. அது எப்பொழுதும் நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் அமைவதில்லை. கர்த்தருடைய கரம் செயல்படுகிறது என்பதை தீர்க்கதரிசிகள் நமக்கு சிறு கண்ணோட்டத்தின் மூலமாக காட்டுறாங்க. சரித்திரத்தை அவருடைய நோக்கங்களுக்கு நேராக தேவன் வழிநடத்துகிறார். அதனால கடைசியா குழப்பத்தை தாண்டி வரப்போகின்ற தேவனுடைய ராஜ்யத்திற்கான நம்பிக்கையை பார்க்கும்படி சகரியா நம்மை அழைக்கிறார். இது தற்போதைய சூழ்நிலையில் நம்மை உண்மையா இருக்க ஊக்குவிக்கும். இவைகளை பற்றியதுதான் இந்த சகரியாவின் புத்தகம்.